பாப்பா, ஏன் சோகமாக படுத்துருக்குற?
ஏன்? எங்கள் அண்ணா அண்ணி இருந்தப்பெல்லாம் வீடு அப்படியே நிறைவாக இருக்கும்.
ம். ம்.
இங்கே பார்த்தா மரக்கட்டில், அங்கே பார்த்தா மரபீரோ, அங்கே வந்து கண்ணாடி ஸ்டாண்டு எல்லாம் இருந்துச்சு.
ம்.
நம்மளுக்கு ஒன்றும் இல்லை. ஏதோ வீடே காலியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பேசுகிறதே பாரு எதிரொலிக்குது. எல்லா பொருளும் வாங்கி போடணும்ல, ஒவ்வொன்றா எப்போ வாங்குறதுன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
ம். நம்மளதான் வீட்டில் அங்கே பீரோ இருக்குல்ல பாப்பா, நம்ம வீட்டில் அந்த இரும்பு பீரோ.
அது இருக்குது, அந்த ஊரில் யூஸ் பண்ணது இருக்குது.
ம்.
பெட்டு வேணால் நல்லா தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லல. ஆனால் அந்த பெட்டில் வந்து 3 பேர் தான் படுக்க முடியும்.
ம்.
இதே மரக்கட்டில் வாங்கி போட்டோம்னா 4 பேர் லைனாக படுத்துக்கலாம்ல, ஒருத்தர் கீழே படுக்க தேவையில்லை. அது ஒன்று. இன்னொன்று, அந்த பீரோ தாழ்பால் உடஞ்சி போச்சு. இப்போ எங்கள் அம்மாவுக்கு தான் யூஸ் பண்ணுறோம். அது உடஞ்சதை கொண்டாந்து இங்கே வச்சா நல்லாவா இருக்குது? நான் என்ன சொல்லிக்கிறேன், புது வீட்டுக்குன்னு போனோம்னா வீடு கட்டி போனாலும் சரி வாங்கி போனாலும் சரி மர பீரோ மரக்கட்டில் ரெண்டு வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒரு பொருள் இப்போ வாங்காமல் இருந்தேன். இல்லைன்னா நான் எப்போவும் வாங்கியிருப்பேன் எல்லா பொருளுமே. இப்போ இங்கே வந்து இன்னும் வாங்க முடியல, காசும் இல்லை ஒன்றும் இல்லை, என்ன பண்ணுறது?
இப்போ வீடு வாங்குறதுக்கே அந்த கடன் கட்டுறதுக்கே இன்னும் கொஞ்சம் காசு கட்டணும் பாப்பா. கட்டி முடிச்சுட்டு ஒவ்வொன்றா பொறுமையாக வாங்கலாம், கவலைப்படாத அதுக்குள்ளே.
வீட்டுக்கடன் எப்போ கட்டி எப்போ பொருள் வாங்கி போட்டு, எல்லா பொருளும் இருந்தால் தான் வீடு நல்லாயிருக்கும். முக்கியமானதே பீரோ பெட்டு தான். என்ன பண்ணுறதுன்னு தெரில, பார்க்கலாம். இப்போதைக்கு வேணால் நம்ம இரும்பு கட்டிலவே கொண்டு வந்து போட வேண்டியது தான். என்ன பண்ணுறதுன்னு தெரியல இப்போதைக்கு. ஆனால் வாங்க முடியாது, இருக்கிற சூழ்நிலை அப்படி, நிறைய கடன் இருக்குது.
இப்போ இத்தனை நாள் சொந்த வீடு இல்லைன்னு சொல்லிட்டு நமக்கு பெரும் கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ சொந்த வீடு வாங்கியாச்சு, ஒவ்வொன்றா பொறுமையாக வாங்கலாம் பாப்பா, ஏன் கவலைப்படுற?
ம். அது உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. இல்லை, எல்லா பொருளும் இருந்தால் புழங்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது, பார்க்கறதுக்கும் நல்லா, பார்க்கறதுக்கு நல்லா இருக்குதுங்கிறத விட யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. அதுதான் பார்த்தேன். சரி விடு, அப்புறம் என்ன பண்ணுறது, ஒவ்வொன்றா தான் வாங்கணும். ஒரே முட்டாலாம் எல்லாம் வாங்க முடியாது தெரியுது. இருந்தாலும் இங்கே வந்து பார்த்தோன்னே அதே ஞாபகமாக இருக்குது. இங்கே மர பீரோ இருக்கும், அங்கே கண்ணாடி அழகாக மாட்டியிருப்பாங்க, இங்கே மரக்கட்டில் இருக்கும். இந்த ரூமே கரெக்டாக கச்சிதமாக நிறைவாக இருக்கும். இப்போ பார்த்தா ஒன்றும் இல்லை. ஒரு ஃபேன் தான் வச்சுருக்குது. இங்கே மாட்டி விடணும் ஃப்ரெண்ட்ஸ், மேலே மாட்டி விட்டுறலாம். அதையும் வந்து மாட்டி விட்டு காற்று வாங்கிக்கலாம். அதனால தான் சோகமாக இருக்கிறேன். சரி, நம்மளும் ஒரு நாளைக்கு வாங்குவோம், வாங்காமலாம் போக போகிறதில்ல. அதிகமாக ஆசைப்படக்கூடாது, அளவாக ஆசைப்படணும். இந்த கடனை முடிச்சுட்டு வாங்குவோம். அப்போ வீடியோ போடுறேன். ஓகே, அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
சரி, இதுக்கு ஏன் அவசரப்படுற, பொறுமையாக எடுத்துக்கலாம் வா.
ம்.